குழந்தைகளே, உங்களை யாருக்கெல்லாம் கதை கேட்கறது பிடிக்கும்? நம்ம ஒரு நல்ல கதை ஒண்ணு கேட்கலாமா? சரி, எப்படி நீங்கெல்லாம் உங்க அம்மா அப்பாவுக்கு செல்லமோ அதே மாதிரி நாமளும் இப்போ ஒரு செல்ல குழந்தை பத்தின ஒரு கதையை கேட்க போறோம். இந்த செல்ல குழந்தை யாரு? ஏதாவது கெஸ் பண்ணுறீங்களா நீங்கெல்லாம்? நம்ம இப்போ கிருஷ்ணன் எப்படி குழந்தையா பிறந்து என்னெல்லாம் விளையாட்டுலாம் பண்ணி எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம கதையா பார்க்க போறோம். இதை கிருஷ்ண அவதாரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிருஷ்ண அவதாரம் எப்படி நடந்தது, எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறதே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இப்போ நீங்கெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் வச்சுக்கோங்க. வீட்டுல அம்மா செல்லமா இருந்தா அம்மாட்ட போய் கேட்பீங்க, அப்பா செல்லமா இருந்தா அப்பாட்ட போய் கேட்பீங்க, தாத்தா பாட்டி செல்லம்னா தாத்தா பாட்டிகிட்ட கேட்டு அதை பண்ணுவீங்க இல்லையா? இதே மாதிரி தேவர்கள் வானத்துல இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கும் ஏதாவது வேணும்னா அவங்களோட செல்லம் யாரோ அவங்க கிட்ட போய் கேட்பாங்க. அவெல்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னா, ஏதாவது வேணும், தனக்கு ஏதாவது பயம் இருக்கு, யார்கிட்ட இருந்தாவது காப்பாற்றணும், இல்லைன்னா ஸ்பெஷலாக வரம் வேணும் அப்படின்னா பிரம்மாட்ட போய் கேட்பாங்க. பிரம்மா தான் இவங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துட்டு போய் யார்கிட்ட கேட்கணுமோ அவகிட்ட கேட்டு வாங்கி கொடுப்பா. திடீர்னு ஒரு காலத்துல இந்த தேவர்களுக்கெல்லாம் அசுரர் மேல பயமா இருந்தது. அசுரர்னா ரொம்ப பொல்லாதவங்களா, பயங்கர உருவமா, பெரிய பல்லு கொம்பு, பெரிய உருவமா இருப்பாங்க இல்லையா, அதை பார்த்து பயமா இருந்தது. இந்த அசுரர்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, நேர போய் பிரம்மாட்ட கேட்டான். பிரம்மா பிரம்மா பிரம்மதேவா, இந்த மாதிரி அசுரர்கள்லாம் எங்களை ரொம்ப பயமுறுத்துறாங்க, எங்களை நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சரி, உங்களுக்கு தானே, நம்ம எல்லாரும் சேர்ந்து மகாவிஷ்ணுட்ட கேட்போம் அப்படின்னு சொல்ற. மகாவிஷ்ணுன்னு சொன்னோடனே உங்க மனசுல என்ன தோணுறது? அப்படியே ஒரு பெரிய பாம்பு, ஆதிசேஷன், கரெக்ட், ஆதிசேஷன் மேல அப்படியே படுத்துட்டு இருப்பாரு. அதுக்கு என்ன சொல்றோம், சயனம். சயனமா இருப்பாரு இந்த மகாவிஷ்ணு. எந்த இடத்துல இருப்ப? அது திருப்பாற்கடல். நம்ம பார்க்குறோம் இல்லையா கடல், அதெல்லாம் தண்ணி, அந்த கடல் நீளமா தெரியறது தள்ளி இருந்து பார்க்கும்போது. இந்த மகாவிஷ்ணு இருக்கிற கடல் அப்படி பால்னால வெள்ளையா இருக்குமா, பால் கடல், ஸ்வேத்தவராகம், ஸ்வேத்தமா இருக்கும், அப்படியே வெள்ளையா இந்த பாற்கடல் இருக்கும். அந்த இடத்துல இருக்க அந்த கடல்ல அந்த இடம் பேரு ஸ்வேத துவீபம், ஒரு மணல் திட்டு மாதிரி அந்த இடத்துல இருக்க. அங்க அப்படியே மணல் திட்டுலாம் வைரமா மின்னும் ஜொலிக்கும், அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய இடம். அதோட பக்கத்துல போய் இவ எல்லாரும் மகாவிஷ்ணுட்ட கேட்கணுங்கிறதுக்காக போறா.
நீங்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு கேட்கணும்னா நல்லா ஜாலியா ஐஸ் வச்சு அம்மா செல்லம் அப்பா செல்லம் அப்படிலாம் பேசுவீங்க இல்லையா? அதே மாதிரி இந்த தேவர்களும் பிரம்மாவும் போய் மகாவிஷ்ணுகிட்ட கேட்கணுங்கிறதுனால அவரை பத்தி சொல்லறா. எப்படியெல்லாம் நல்லதா சொல்ல முடியுமோ, நீதான் உத்தமன், சத்திய புருஷன் நீதான் அப்படின்னா எல்லாத்துக்கும் முழு வடிவமா இருக்கிறவன் நீதான், இந்த உலகத்துல எல்லாரும் நன்னா சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் நீதான், இப்படி எல்லாம் மகாவிஷ்ணுகிட்ட போய் அவரை பத்தி புகழ்ந்து எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்கா. அப்படி சொன்னதும் மகாவிஷ்ணு கேட்கிறார், உங்களுக்கெல்லாம் என்ன வேணும் அப்படின்னு. அவர் கேட்ட உடனே சொல்றா, இந்த மாதிரி அசுரர்கள்லாம் எங்களை ரொம்ப பயப்படுத்துறா, எங்களுக்கு பயமா இருக்கு, நீங்க தான் காப்பாத்தணும்னு. அவ்வளவுதானே, நானே பூமிக்கு வரேன், நான் வந்து பூமியில வந்து குழந்தையா பிறக்கிறேன், நீங்களும் எல்லாரும் பூமிக்கு வந்துருங்கோ அப்படின்னு சொல்லுற. எங்க வரணும் அப்படின்னா இந்த கோகுலம், மதுரா, பிருந்தாவன் இந்த இடத்துலலாம் எல்லாரும் போய் நீங்க பிறந்துருங்கோ, நானும் அங்க வரேன், என்னோட முழு சக்தியும் வேணும், என்னோட ஆதிசேஷனும் வரும், என்னோட சங்கு சக்கரம் என்னோட எல்லா அம்சமும் வரும், நாம எல்லாரும் சேர்ந்து போய் இந்த அசுரர்களை அழிக்கலாம் அப்படின்னு அவளுக்கு வாக்கு கொடுக்கற. அதை கேட்டுண்டு தேவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுறது, பிரம்மாவுக்கும் சந்தோஷம் வருது. சரி, மகாவிஷ்ணுவே பூமிக்கு வந்து நம்மளை எல்லாம் காப்பாத்த போறார் அப்படின்னு. இந்த கதையை கேட்டுட்டே இருக்கிறப்போ எப்படி வரப்போறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. அந்த நேரத்துலதான் பூமியில ஒரு கல்யாணம் ஒண்ணு நடந்தது. யாருக்கு கல்யாணம்? தேவகிக்கும் வசுதேவருக்கும் கல்யாணம். சூரசேனன்னு ஒரு மகாராஜா, அந்த மகாராஜாவோட பையன் பேரு வசுதேவர். இந்த பேரெல்லாம் மறந்துடக்கூடாது சரியா? சூரசேனன்னு ஒரு மகாராஜா, அவரோட பையன் பேரு வசுதேவர். தேவக்கன்னு ஒரு மகாராஜா, அவரோட பொண்ணு பேரு தேவகி. இவ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தது. இந்த கல்யாணம் ரொம்ப விமர்சையா நடந்தது. தேவக்கனுக்கு ரொம்ப இஷ்டமான பொண்ணு இந்த தேவகி. அதனால ரொம்ப பெருசா கல்யாணம் பண்ண. கல்யாணம்னாலே நமக்கு தெரியும் இல்லையா, எல்லா சொந்த பந்தங்களும் வருவா, டான்ஸு, பாட்டு, நாதஸ்வரம், நல்ல சாப்பாடு, துணிமணி, பட்டு எல்லாம் போட்டு ரொம்ப அழகா நடந்தது. அதுவும் அந்த காலத்துல அவர் ராஜாவா வேற இருந்ததுனால தன்னோட செல்ல பொண்ணுக்கு ஏகப்பட்ட நகையும் பாத்திரமும் எல்லாமும் கொடுத்த. சொன்னா ஆச்சரியப்படுவீங்க, 15,000 யானையா, எல்லா யானைக்கும் நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி 15,000 யானைக்கு தங்க நகை போட்டு அலங்காரம் பண்ணணும்னா எப்படி இருக்கும், அவ்வளோ பிரம்மாண்டமா இருந்தது.
10,000 தேர். தேர்லாம் நீங்க கோவிலெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, கோவிலெல்லாம் திருநாள்ல தேர் வருதுன்னு, அது மாதிரியா தேர், பெரிய பெரிய தேர், 10,000 தேர், 5,000 குதிரை, இப்படி ஏகப்பட்ட இதுக்கெல்லாம் அவரோட பொண்ணுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணாரு. அந்த பொண்ணுக்கு உதவியா இருக்கணும்னு 200 பெண்கள், அவளோட தோழிகள், அவளையும் அவளோட அனுப்புறா. அந்த காலத்துலலாம் பெரிய ராஜா அவ கல்யாணம் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அவ தோழியும் கூடவே அனுப்புவா. ஏன்னா அந்த பொண்ணுக்கு துணையா இருக்கணும்னா. அதே மாதிரி இந்த தோழிகளும் வரா. இந்த தேவகிக்கு ஒரு அண்ணா இருக்கான். அவன் பேரு கம்சன். கம்சனோட அப்பா பேரு உக்ரசேனன். இவரும் தேவகனும் அண்ணா தம்பி. அவ ஒரே அப்பாக்கு பிறந்தவா. ஆக கம்சன் வந்து தேவகியோட அண்ணா. கம்சனுக்கு இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுறது, தன்னோட தங்கைக்கு இவ்வளோ பெருசா கல்யாணம் நடந்திருக்குன்னு. வசுதேவர் ரொம்ப நல்ல மனுஷன், புத்திசாலி, ரொம்ப நியாயமா நீதி நேர்மையோடு நடக்கக்கூடியவர், ரொம்ப நல்ல மனுஷன். அவ்வளோ நல்ல மனுஷன் தன்னோட தங்கைக்கு கணவரா வந்திருக்காருன்னு இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அவனும் வந்து சந்தோஷமா இந்த கல்யாணத்துல எல்லாம் பங்கேற்றுக்கிறான். இந்த கல்யாணம் முடிஞ்சதும் என்ன பண்ணுவான்னா, பொண்ணோட வீட்டுல இருந்து ரொம்ப அழகா ஊர்வலமா போய் மாப்பிள்ளை வீட்டுல இந்த பொண்ணை விட்டுட்டு வருவா. இது வந்து ஒரு ரொம்ப பெரிய விமர்சையா நடக்கும். நாதஸ்வரம், வாத்தியங்கள் எல்லாம் முழங்க, துந்துபி எல்லாம் வாசிச்சு, சங்கெல்லாம் ஊதி ரொம்ப அழகா ஆடி பாடி கல்யாணமான பொண்ணையும் மாப்பிள்ளையும் பெரிய ஊர்வலமா அவளுக்கு கொடுத்திருக்கிற சீர்வரிசை எல்லாம் எடுத்துண்டு 200 தோழி வேற போறா. இவா எல்லாருமா சேர்ந்து அப்படி ஊர்வலமா போவா. இந்த ஊர்வலமா தேவகியும் வசுதேவரும் தேர்ல வரப்போ கம்சன் பாக்குறான், இந்த தேரை தேர்ப்பாகன் ஓட்டின்னு போனா எப்படி நன்னா இருக்கும், என் தங்கைக்கு கல்யாணம் ஆயிருக்கு, நான் தானே ஓட்டின்னு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, தேர்ப்பாகனை இறங்க சொல்லிட்டு தான் ஏறிண்டு அவனே தேரை ஓட்டின்னு போறான். அவ்வளோ சந்தோஷம் அவனுக்கு. திரும்பி திரும்பி பார்க்கறான் அப்படியே வசுதேவரையும் தேவகியும். ஆஹா, என் தங்கைக்கு எவ்வளோ பொருத்தமான மாப்பிள்ளை, எவ்வளோ அழகா இருக்கா அப்படின்னு அவனுக்கு ஒரே சந்தோஷம். இப்படி அவன் தேரை ஓட்டின்டே போறான். அப்படி தேரை ஓட்டின்டே போகும்போது திடீர்னு ஒரு குரல் கேட்கறது. அது என்ன குரல், எங்கிருந்து வந்தது? வானத்திலிருந்து ஒரு குரல் வந்தது. இந்த குரலுக்கு பேரு அசரீரி. இதுக்கு உருவம் கிடையாது. அப்படியே வானத்துல இருந்து குரல் மட்டும் கேட்கும். அந்த குரல் என்ன சொல்லிட்டு, கம்சனே அப்படின்னு கூப்பிட்டது. கம்சன் என்னடா நம்மள கூப்பிடுறான் அப்படின்ட்டு தேர்ல இருந்தவன் அப்படி பாக்குறான். ஏ மோடனே அப்படின்னு அடுத்தது சொல்லிட்டு. கம்சனுக்கு கம்சன் கொஞ்சம் பொல்லாதவன், அசுரன். அவனுடைய நண்பர்கள், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அசுரர்கள்.
அவனுக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். அவன் இவ்வளோ சந்தோஷமா தங்கைக்கு கல்யாணம் பண்ணி போயின்னு இருக்கா, திடீர்னு வானத்துல இருந்து வந்து அவனை மூடனேன்னு சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப கோபம் வந்து டப்புன்னு இடுப்புல இருந்து உடைவாளை அப்படி தூக்கினான். யார் என்னை பார்த்து இப்படி சொல்லறதுன்னு. அப்போ அந்த குரல் சொல்லித்து, மூடனே, நீ எந்த தேவகிய கல்யாணம் பண்ணி இவ்வளவு அழகா விமர்சையா ஊர்வலம் கூட்டிண்டு போறியோ அந்த தேவகிக்கு பிறக்க போற 8வது குழந்தை உனக்கு யமனாக இருக்கும்னு. இதை கேட்டதும் கம்சனுக்கு பயங்கர கோபம் வந்தது. அவன் அடுத்தது என்ன பண்ணினாங்கிறத தொடர்ந்து பார்ப்போம்.